உங்களுக்கு அஷ்டமம்னு சொல்லக்கூடிய 8ஆம் இடத்தில் தேவையில்லாத கஷ்டம், பணச்சிக்கல், உறவு முறை சிக்கல், ஒரு நிம்மதி இல்லை, திருப்தி இல்லை, ஒரு பிரச்சனை முடிஞ்சா அடுத்த பிரச்சனை முடிஞ்சா அடுத்த பிரச்சனை இப்படின்னு சொல்லக்கூடிய இந்த புதன் சுக்கிரன் கூட்டணியானது உங்களுக்கு பாக்கியஸ்தானத்தில், அதுவும் குருவின் பார்வையில் வந்து அமரப்போவது பிரமாதமான ஜாக்பாட். இந்த மாசம் பிறந்து 10 நாளுக்குள்ளர 10ஆம் இடம் சொல்லக்கூடிய தசம கேந்திரத்தில் செவ்வாய், இதற்கு பேர் திக்பலம். 9ஆம் அதிபதி 10ஆம் வீட்டில், 10ஆம் அதிபதி 9ஆம் வீட்டை பார்ப்பது தர்ம கர்ம அதிபதி யோகம். இப்போ ஒர்க்கு, ஜாபு இதிலெல்லாம் நான் வித்தக்காரன், நான் கில்லி, நான் அடித்தா அது சிக்ஸு, இத்தனை நாள் ஏழரை சனியில் சுருண்டு போயிட்டேன். பிரமாதமான வித்தை, கடினமான உழைப்பு, குருவருள், திருவருள், பயபக்தி, சின்சியாரிட்டி, டெடிகேஷன் இதெல்லாம் என்னிடம் இருக்கிறது. அதற்குண்டான அங்கீகாரம் கிடைக்கவில்லை, பரிசு கிடைக்கவில்லை, நிறைய கடன் பிரச்சனை, வம்பு வழக்கு, நோய், தேவையில்லாத பிரச்சனை எல்லாம் எனக்கு என் மேல் வந்து விழுந்திருக்கிறதுன்னு யாரெல்லாம் வருத்தப்படுகிறார்களோ, தோல்வியில் சுருண்டு ஒரு மாதிரி அழுது கொண்டிருக்கிறார்களோ, புலம்பிக் கொண்டிருக்கிறார்களோ, இப்போ உங்களை சுருட்டிய அந்த சேட்டனை குரு பகவான் சுருட்டி போட போகிறார். அப்போ அந்த ஏழரை சனி டீஆக்டிவேட் ஆகிவிடும், நீர்த்து போய்விடும், டைல்யூட் ஆகிவிடும். எல்லோரையும் போல் யதார்த்தமாக இருப்பீர்கள். இப்போ மீனராசி ராசியை delete பண்ணிடுங்க, சேட்டனை delete பண்ணிடுங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் புலம்ப வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படாது. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், 17/11/25 முதல் 15 டிசம்பர் 2025 வரை கார்த்திகை மாதம் மீனராசி என்ன சொல்ல போகிறது? உங்களுக்கு நட்பு கிரகம்னு சொல்லக்கூடிய சூரியன் இத்தனால் அஷ்டமத்தில் துளாராசியில் நீசமடைந்திருந்தார். இந்த மாதம் முழுவதுமே அவர் உங்களுக்கு 9ஆம் இடம் சொல்லக்கூடிய பாக்யஸ்தானத்தில் குருவின் பார்வையை பெற்று சிவராஜ யோகமாக வந்து சூரியன் குறிகாட்டக்கூடிய அரசாங்கம், பித்துர்வர்க்கம் சொல்லக்கூடிய அப்பா சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்களிலும் சூப்பர் டூப்பர் என்று சொல்வதை போல், அது கவர்மெண்ட் ஜாபாக இருக்கலாம், இல்லை வர வேண்டிய பேமெண்ட்டாக இருக்கலாம், இல்லை ப்ராஜெக்டாக இருக்கலாம், இல்லை உங்களுக்கு அரசாங்கத்திலிருந்து வர வேண்டிய சலுகைகளாக இருக்கலாம். இது அனைத்து விஷயத்திலும் உங்களை தூக்கி கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறது. பிரமாதமாக உபயோகித்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கு அஷ்டமம்னு சொல்லக்கூடிய 8ஆம் இடத்தில் தேவையில்லாத கஷ்டம், பணச்சிக்கல், உறவு முறை சிக்கல், ஒரு நிம்மதி இல்லை, திருப்தி இல்லை, ஒரு பிரச்சனை முடிஞ்சா அடுத்த பிரச்சனை முடிஞ்சா அடுத்த பிரச்சனை இப்படின்னு சொல்லக்கூடிய இந்த புதன் சுக்கிரன் கூட்டணியானது உங்களுக்கு பாக்கியஸ்தானத்தில், அதுவும் குருவின் பார்வையில் வந்து அமரப்போவது பிரமாதமான ஜாக்பாட். அப்போ பாக்கியம்னா நீங்க எதையெல்லாம் பாக்கியம்னு நினைக்கிறீர்களோ அதெல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக ஏற்படும்.
அது உங்களுடைய ஒர்க்கு சம்பந்தப்பட்ட விஷயமாக இருந்தாலும் சரி, ஒரு வெளிநாட்டு பயணமாக இருந்தாலும், கோயில்களுக்கு போவது, இல்லைன்னா ஒரு பூஜைகள் புனஸ்காரங்கள் செய்வது, ஒரு நல்ல வீடு கட்டுவது, இடம் வாங்குவது, இதெல்லாம் பாக்கியம். ஒரு லக்ஸுரி வாகனம் வாங்குவது, இது அனைத்து அமைப்புமே இவர்களுக்கு ஏற்படும். இந்த மாதம் பிறந்து 10 நாளுக்குள்ளர 10ஆம் இடம் சொல்லக்கூடிய தசம கேந்திரத்தில் செவ்வாய், இதற்கு பேர் திக்பலம். 9ஆம் அதிபதி 10ஆம் வீட்டில், 10ஆம் அதிபதி 9ஆம் வீட்டை பார்ப்பது தர்ம கர்ம அதிபதி யோகம். இப்போ ஒர்க்கு, ஜாபு, இதிலெல்லாம் நான் வித்தக்காரன், நான் கில்லி, நான் அடித்தா அது சிக்ஸு, இத்தனை நாள் ஏழரை சனியில் சுருண்டு போயிட்டேன். பிரமாதமான வித்தை, கடினமான உழைப்பு, குருவருள், திருவருள், பயபக்தி, சின்சியாரிட்டி, டெடிகேஷன், இதெல்லாம் என்னிடம் இருக்கிறது. அதற்குண்டான அங்கீகாரம் கிடைக்கவில்லை, பரிசு கிடைக்கவில்லை, நிறைய கடன் பிரச்சனை, வம்பு வழக்கு, நோய், தேவையில்லாத பிரச்சனை எல்லாம் எனக்கு என் மேல் வந்து விழுந்திருக்கிறதுன்னு யாரெல்லாம் வருத்தப்படுகிறார்களோ, தோல்வியில் சுருண்டு ஒரு மாதிரி அழுது கொண்டிருக்கிறார்களோ, புலம்பிக் கொண்டிருக்கிறார்களோ, பேக் டு ஸ்கொயர் ஒன் அப்படின்னு சொல்வதை போல் இவர்களுக்கு தூக்கி கொடுப்பதற்கு அந்த மார்ஸ் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் இவர்களுக்கு சாதகமான இடத்தில் இருக்கிறது. இதே செவ்வாய் அடுத்து 11ஆம் இடம் சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தை இவர் எங்கு உச்சமடைய போகிறாரோ அந்த வீட்டை நோக்கி பயணிக்க போகிறார். இப்போ தொழில், ஜீவனம், லாபம். குறிப்பாக இந்த ஐடியில் இருக்கிறேன், சாஃப்ட்வேரில் இருக்கிறேன், தொழிற்சாலை வைத்திருக்கிறேன், ப்ரமோஷன் வரல, இன்க்ரிமெண்ட் வரல, ஃபேக்ட்ரிக்கு வேலைக்கு ஆள் வரலன்னு சொல்கிறவங்க எல்லாருக்குமே ஒரு சமாதானம். குறிப்பாக திருமண வாழ்க்கையில் சிக்கல், உறவு முறை சிக்கல், இதெல்லாம் இவர்களுக்கு ஃபேவரபுளாக வரும். ராசியாதிபதியே உச்சம், அதுவும் 5ஆம் இடத்தில். உச்ச குரு ராசியை பார்ப்பது குருச்சந்திர யோகம். ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவானை உங்களுக்கு குரு பார்க்கிறார். அப்போ உங்களை சுருட்டிய அந்த சேட்டனை குரு பகவான் சுருட்டி போட போகிறார். அப்போ அந்த ஏழரை சனி டீஆக்டிவேட் ஆகிவிடும், நீர்த்து போய்விடும், டைல்யூட் ஆகிவிடும். எல்லோரையும் போல் யதார்த்தமாக இருப்பீர்கள். இப்போ மீனராசி ராசியை delete பண்ணிடுங்க, சேட்டனை delete பண்ணிடுங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் புலம்ப வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படாது. குறிப்பாக மீனராசி சகோதரிகள் எடுத்துக்கிட்டோம்னா 7ஆம் இடத்தில் இருந்த அந்த புதன், சுக்கிரன், வாழ்க்கை துணை வரை குறிகாட்டக்கூடிய செவன்த் லார்டு இது நாள் வரை 8ஆம் வீட்டிலிருந்து கொஞ்சம் மன கஷ்டத்தையும் செலவையும் உங்களுக்கு வெளியில சொல்லிக்கொள்ள முடியாத மன அழுத்தத்தையும் கொடுத்து கொண்டுதான் இருக்கிறார். இந்த மாதம் அவர் உங்களுக்கு பாக்கியத்தில் கணவனால் பாக்கியம். கணவனை குறிகாட்டக்கூடிய செவ்வாய் 10ஆம் இடம் தசம கேந்திரம். அப்போ தொழில் ரீதியாக கணவனுக்கு வெற்றி, அதன் மூலம் சமாதானம், சந்தோஷம். குழந்தைகளுக்கு கல்வியில் கூடுதல் நாட்டம். ஏன்னா 5ஆம் இடத்தில் குருவருள், குரு உச்சம். அப்போ மைண்ட் அலைப்பாயாது, நெகட்டிவான ஃப்ரெண்ட்ஷிப் கட்டாகும். தெளிவாகவும் தீர்க்கமாகவும் ஒரு ஆன்மீக டச்சுடன் குழந்தைகளை நீங்கள் பார்க்க முடியும். இதையும் தவிர வயதில் மூத்த நபர்கள், இப்போ 6ஆம் அதிபதி 8ஆம் வீட்டில் அமர்ந்து நமக்கு சில கஷ்டத்தையும் டென்ஷனையும் கொடுத்து கொண்டுதான் இருந்தது. கார்த்திகை மாதம் பிறக்கக்கூடிய அந்த நாளிலிருந்து நிறைய நோயாக இருக்கட்டும், வம்பு வழக்கு, எதிர்ப்புகள், போட்டி பொறாமைகள் விலகி உங்களுடைய குழந்தைகளுக்கும் நீங்கள் கொடுக்க வேண்டிய செட்டில்மெண்ட்டு, இடம், பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஒரு கம்ஃபர்ட், ஒரு லக்ஸுரி, ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் அனைத்துமே இவர்களுக்கு ஏற்படும். எங்கே கவனமாக இருக்கணும்? 6ஆம் இடத்தில் உபஜயஸ்தானத்தில் இருக்கக்கூடிய இந்த கேது என்ற கிரகம் கூட இவர்களுக்கு ஃபேவரபிளாகவும் சாட்டிஸ்ஃபேக்டரியாகவும் தான் இருக்கிறது. 12ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய இந்த ராகு என்ற கிரகத்திற்கு குருவின் பார்வை மறுக்கப்படுகிறது. அப்போ வெளிநாட்டு பயணம், வெளிநாட்டில் விசா செட்டில்மெண்ட் ஆக வேண்டியது, அங்கே போய் நம்ம ஒரு ஜாபுக்கு போக வேண்டியது. அப்போது உங்களுடைய சர்டிஃபிகேட்டாக இருக்கலாம், இல்லை லீகல் ஃபார்மாலிட்டிஸாக இருக்கலாம், இதெல்லாம் வெளிநாடு குறிகாட்டக்கூடிய இடங்கள்ல கொஞ்சம் சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லாமல் இருக்கும். இந்த ஒரு விஷயத்தை மட்டும் கவனமாக பார்த்து கொள்ளுங்கள். பாதங்களை பத்திரமாக பார்த்து கொள்ளுங்கள். அதுவும் தவிர நம்ம ஜிம்முக்கு போகிறோம், வாக்கிங் போகிறோம், இரவு நேரத்தில் தூங்க போகும் பொழுது நம்மளை டென்ஷன் செய்வது போல் ஏதாவது ஒரு ஃபோன் கால் வரும். இதனை எல்லாம் கவனமாக பார்த்து கொள்ளுங்கள். இப்போ ராசியில் இருக்கக்கூடிய சாட்டர்னை செவ்வாய் பார்த்தாலும் ராசிக்கு குரு பார்வை இருக்கு. அப்போ பதட்டப்படாமல், டென்ஷன் ஆகாமல், ஸ்பீடு தேவையில்லாமல் ஸ்பீடு எடுத்துக்கொள்ளாமல் நிதானமாக பயணிப்பது புத்திசாலித்தனம். இந்த ஒரு விஷயத்தை மட்டும் பார்த்து கொண்டால் அதுவே போதுமானது. இந்த குரு பார்வை கண்டிப்பாக உங்களை வழி நடத்தும். கார்த்திகை மாதம் மீனராசியை தூக்கி கொடுப்பதற்கு உங்கள் ராசி அதிபதி குருவே தயாராக இருக்கிறார். பாக்கியஸ்தானத்தில் 3 கிரகம், நான் ரெடி நீங்கள் ரெடியா என்று 3 விதத்தில் உங்களுக்கு பாக்கியத்தை அள்ளி கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறார். இதனை பத்திரமாக உபயோகித்துக் கொள்ளுங்கள். கண்டிப்பாக இதன் மூலம் ஒரு அனுகூலம் ஏற்படும். 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகுவிற்கு மட்டும் பரிகாரம்னு எடுத்துக்கொண்டோம்னா செவ்வாய், வெள்ளி, ஞாயிறு, அஷ்டமி, பௌர்ணமி திதிகளில் துர்கா, காளி, வாராகி வழிபாடு செய்வதன் மூலம் இந்த வெளிநாட்டு தொடர்பான விஷயங்களும் உங்களுக்கு அனுகூலமாக வரும். இதனை பத்திரமாக உபயோகித்துக் கொள்ளுங்கள். இந்த பதிவை உங்களது நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். மேலும் பல வீடியோக்கள் தயாராகி கொண்டிருக்கிறது. Thank you friends.